தமிழ்நாட்டுல இந்து சமய அறநிலையத்துறை சார்பா ஆயிரம் முதியவர்களை தமிழ்நாட்டுல இருக்கிற வைணவ திருக்கோவில்களுக்கு இலவசமா டூர் கூட்டிட்டு போறாங்க. இந்து சமய அறநிலையத்துறை சார்பா சென்னை, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள்ல இருக்கிற வைணவ கோவில்களுக்கு ஆயிரம் பக்தர்களை கட்டணமில்லாமல் அழைத்து செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த டூர்ல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னா உங்களுடைய வயசு அறுபதுல இருந்து எழுபது வயதுக்குள்ள இருக்கணும். இந்த ஆன்மீக பயணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, அக்டோபர் அஞ்சு, அக்டோபர் பன்னிரெண்டு ஆகிய தேதிகள்ல நான்கு கட்டங்களா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த கட்டணமில்லா ஆன்மீக பயணத்திற்கான அப்ளிகேஷனை W W W dot H R C E dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்ல டவுன்லோட் பண்ணி உரிய சர்டிபிகேட்ஸோட பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்குள்ள சம்பந்தப்பட்ட மாவட்ட அறநிலையத்துறை ஆபீஸ்ல ஒப்படைக்கணும்.